உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. ஆண்களின் குணத்தின் முன்னால் பெண்களின் குணம் உயர்வா இல்லையா என்பதேதான். நான் அடித்து கூறுவேன், பெண்களின் குணம் மிக உயர்வானதுதான். எதனால் பெண்களின் குணம் உயர்வானது என்று பார்க்கலாம். குடும்ப பெண்ணானவள் தன் தகுதிக்கு ஏற்ற வகையில் வாழ்க்கை பொருளாதார தழும்பல் நிலை கருதி வேலைக்கு போகிறாள் என வைத்துக் கொள்வோம். சில காரணங்களால் அவள் கணவனுக்கு தகுதியான பொருத்தமான வேலை கிடைக்கவில்லை என்ற எடுகோளின் கீழ் நோக்குவோம். மனைவி வேலைக்கு செல்லும் போது வீட்டை என்ன நிலையில் வைத்து சென்றாலோ அதே நிலைதான் அவள் திரும்பி வரும்போது இருக்கும். அதாவது போட்டது போட்டபடியே இருக்கும். சமையலறை அதோ கதிதான். மனைவி வேலை செய்துவிட்டு வருகிறாள் என காலமறிந்து உணவு தயாரித்து அவள் வரவை பார்த்து காத்திருக்கும் கணவன் மிக சொற்பமே. சிலர் மனைவி வரும் வரைக்கும் அவள் சாப்பாடு கொண்டு வருவாள் என்பது போல் வாழவிருப்பார். அது மட்டுமின்றி சில வேளை அப்பெண் வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியருடனோ அல்லது உரிமையாளருடனோ பிணக்குகள் ஏற்பட்டுவிட்டால் அவள் அந்த எரிச்சலை கணவன் முன்னே காட்டி வீட்டை அமர்க்களம் படுத்துவாளா? இல்லையே. சீராமல் சினங்காமல் பொறுமையுடன் தனக்குள்ளே அதை சகித்துக் கொண்டு குடும்ப வாகனத்தை எவ்வளவு லாவகமாக ஓட்டி செல்கிறார். இப்பொழுது சொல்லுங்கள், ஆண்களின் குணத்தின் முன்னே பெண்களின் குணம் மிக உயர்வாக உள்ளதா இல்லையா?